இன்றைக்கி சமையல் வீடியோவில் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். எப்போதுமே சாப்பாடு சாம்பார் இந்த மாதிரி செஞ்சு போர் அடித்து போச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸ் வீடியோ பார்க்கலாங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்க எப்போ டக்குன்னு பசி எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப ருசியாகவும் இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன சட்டி வச்சுக்கிறாங்க. வெண்ணெய் போட்டுக்கிறேன். வெண்ணெய் போட்டு வெண்ணெய் உருகட்டுங்க. ஒரு 15 பல் பூண்டு தொளிச்சு சேர்த்திக்கிறேன். இது கூடவே பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா போட்டு வணக்கிக்கிறேன். இதிலே நல்லா வணங்கி வரட்டும். இந்த வெண்ணெயிலே நல்லா வணங்கி வரட்டுங்க. வெண்ணெய் போடுறதுனால நம்மளுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் வெண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு வணங்கிருச்சு பாருங்கள். ரொம்பவும் முழுசாக வணங்க வேண்டாம், இந்த அளவுக்கு வணங்கி வந்தால் போதும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அடுத்து பன்னீர் சேர்த்திக்கிறாங்க. இந்த சின்ன கப்பில் 1/4 கப்பு பன்னீர் சேர்த்திக்கிறேன். மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகு சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். ப்ரெட்டில் தடவருக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வெண்ணெய் போட்டு வெண்ணெய் உருகிருச்சுங்க. அடுத்து இந்த இதாக சேர்த்திக்கிறேங்க. பன்னீர் ஒரு கப்பாட்ட பன்னீர் சேர்த்தி நல்லா வணக்கிக்கிறாங்க. இதுலேயே கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து வரட்டும். இதில் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மொறு மொறு நம்மளுக்கு வறுத்து வந்துடும். நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிட்றக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்தாச்சு. 5 நிமிஷத்துலேருந்து ரெடி ஆயிரும். 5 நிமிஷம் 4 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லாவே வறுத்தாச்சு. கொஞ்சம் சிம்லேயே வச்சு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். அப்புறம் ப்ரெட்டில் இப்படி தடவிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பன்னீரெல்லாம் ப்ரெட்டில் தடவிக்கலாம். 2 ப்ரெட்டு எடுத்து 2 பக்கமும் தடவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தடவிக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சு இந்த பன்னீரை சேர்த்திக்கலாம். பன்னீரை எடுத்து வச்சு கேரட் துருவி வச்சுருக்கேன். கேரட் போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் கேரட் துருவி வச்சுருக்கேன். கேரட்டை சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு பரவலாக போட்டுக்கலாம். கேரட் சும்மா சாப்பிட்றக்கே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீஸ் துருவி வச்சுருக்கேங்க. சீஸு மேலே தூவிக்கலாம். இன்னொரு ப்ரெட்டை எடுத்து மேலே தடவிட்டேங்க. தடவி வச்சதை மசாலாவை க்ளோஸ் பண்ணி தோசைக்கல்லில் வச்சு எடுத்துக்கலாங்க.
ரெண்டு பக்கம் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் வேணால் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா தடவி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஒரு பக்கம் சூடாயிடுச்சு பாருங்கள், கலரே மாறிடுச்சு பாருங்கள். அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு எல்லாம் வேக வச்சு நல்லா எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டிலேயே ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அடிக்கடி நம்ம செய்வோம், ஏன் கடையில் வாங்கிட்டுன்னு சொல்லி வீட்டிலே இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், பிச்சு காட்டுற பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கன்னா ரொம்ப ருசியாக இருந்ததுங்க, டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ரெட் இருந்தால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.